அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய at NEET Physics by Arun அப்படிங்கிற இந்த வீடியோ சேனல்ல இன்றைக்கு நாம பார்க்கக்கூடிய கேள்வி மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின் வந்து நிலைமின்னியல், அதாவது Electrostatics அப்படிங்கிற பாடத்துல இருந்து இருக்குது. என்ன கேள்வி அப்படின்னு சொன்னா, மூன்று மின்தேக்கிகள் படத்தில் உள்ளவாறு முக்கோண வடிவில் இணைக்கப்பட்டுள்ளன. சரியா? அந்த இல்லையா? ஏ பி சி, இது two microfarad, two microfarad, one microfarad. சரியா? இப்போ என்ன கேட்டிருக்காங்க? A மற்றும் C ஆகிய புள்ளிகளுக்கிடையே, இது A தான் இருக்கு, C தான் இருக்கு, உள்ள இணை மாற்று மின்தேக்கு திறன். சார், இது ரெண்டு இடையில ஒன் மைக்ரோஃபாரட் கொடுத்துருக்காங்கல்ல, இது தனியா ஏபிசி இடையில இதோட சேர்த்து பார்க்கும் பொழுது என்ன மாதிரி வருது நம்ம பார்க்கணும். சரியா? நான்கு தெரிவுகள் ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. நான்கு விடைகள் வந்து ஒன் மைக்ரோஃபாரட், இரண்டு மைக்ரோஃபாரட், மூன்று மைக்ரோஃபாரட், பதினாலு மைக்ரோஃபாரட் இப்படி நிறைய கொடுத்துருக்காங்க. சரியா? எப்படி சார் இந்த படத்தை போடுறது? முதல்ல இதுல A மற்றும் C தான் கொடுத்துருக்காங்களே தவிர B பத்தி எதுவுமே கொடுக்கப்படவில்லை. அப்ப அதனால இது ரெண்டையும் அப்படி ஒண்ணா இந்த படத்தை வந்து மீள் வரைவு செய்யலாம். மின் சுற்றை மீள் வரைவு செய்ய இந்த படம் நமக்கு கிடைக்கும். ஏ பி சி இந்த பையனும் கூட ஒரு கூட லைன் தானே. இந்த இந்த ஏக்கும் இந்த சிக்கும் இடையில எவ்வளவு கெப்பாசிட்டி அப்படிங்கும்போது மொத்தத்துல இந்த மூணு சேர்த்து என்ன கொடுக்குது அதை நம்ம பார்க்க போகிறோம் இல்லையா? சரி. சோ மீள் சுற்று மின் சுற்றை மீள்வரைவு செய்ய A மற்றும் C இந்த இல்லையா, இங்க ஒரு ரெண்டு மைக்ரோஃபாரட், இங்க ஒரு ரெண்டு மைக்ரோஃபாரட், ரெண்டும் எப்படி இருக்கு? தொடர் இணைப்புல இருக்கு. நம்ம படிச்சிருக்கிறோம், மின் தடைனா தொடர் இணைப்புக்கு என்ன ஃபார்முலா, பக்க இணைப்புக்கு என்ன ஃபார்முலா, மின் தேக்கின்னா தொடர் இணைப்புக்கு என்ன ஃபார்முலா, பக்க இணைப்புக்கு என்ன ஃபார்முலா. இப்ப இங்க மின் தேக்கி தொடர் இணைப்புக்கு என்ன formula? One by C S is equal to one by C one plus one by C two. C one எவ்வளவு சார்? அப்போ ரெண்டு, one by two. C two எவ்வளவு சார்? அதுவும் ரெண்டு தான், அப்போ one by two. So one by C S is equal to one by two plus one by two. One by two plus one by two plus ஒன்று, one by one. One by ஒன்னுனா அப்போ சிஎஸ் எவ்வளவு சார்? One, one micro. இதெல்லாம் மைக்ரோ ஃபேரட்னா அது மைக்ரோ ஃபேரட் தான். ஆக இந்த ஏ இருந்து சிக்கு மொத்தத்துக்கு நமக்கு கிடைச்ச இந்த ரெண்டு ரெண்டு நாலு மைக்ரோ ஃபேரட் சேர்ந்து என்ன கொடுத்தது? ஒரே ஒரு மைக்ரோ ஃபேரட் தான் கொடுத்தது. சரி, அடுத்து என்ன சார்? இதனோடு கீழே உள்ள மைக்ரோ ஃபேரட் பக்க இணை, அப்படிதானே? இது ரெண்டுமே சேர்ந்து இங்க பக்க இணைப்பு தானே இருக்கு. பக்க இணைப்பு சேர்ந்து பக்க இணைப்புக்கு என்ன sir formula? C P is equal to C one plus C two. C P C மேல எவ்வளவு இருந்தது? ஒன் மைக்ரோ ஃபேரட். கீழே எவ்வளவு இருக்கு? One micro farad. One plus one two micro farad. Sir answer B, option B, இரண்டாவது தெரிவு சரியான விடை. ஓகேயா சார்? இப்போ இது வரைக்கும் இந்த Electrostatics, அதாவது நிலைமின்னியல் அப்படிங்கிற பாடத்துல பதிமூணு கொஸ்டின்ஸ் நம்ம எட்டு மாசம் பார்த்துட்டு இருக்கிறோம் இல்லையா? ஸோ ஒன்பது மாசமா கிட்ட பார்த்துட்டு இருக்கிறோம். போன டிசம்பர்லேயே ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஓகே, ஸோ நம்ம வந்து ஆஹ் என்ன பார்த்திருக்கிறோம்? பதிமூன்று கொஸ்டின்கள் வந்து நிலைமின்னியல் பாடத்துல இது வரைக்கும் பார்த்திருக்கிறோம். இனி அடுத்த வாரத்தில், அதாவது வரக்கூடிய திங்கட்கிழமை வந்து வேறு ஒரு பாடத்தில் நம்ம ஒரு கேள்விகள் பார்க்க தொடங்குவோம். அதுவரைக்கும் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.